நடிகர் விஜயினுடைய கோட் திரைப்படம் வர ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினரும் சரி, குறிப்பா விஜய் மக்கள் இயக்கத்தினரும் சரி, தொடர்ந்து இந்த திருவிழாவை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறதுல இப்ப இருந்தே பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் சமீபத்துல விஜய் மக்களுக்கு, அதாவது விஜய் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸும் கொடுத்திருந்தாரு. மக்களுக்கு எந்தவித இடையூறு இல்லாம படத்தை கொண்டாடுங்க அப்படின்னு. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கியதற்கு பிறகு ரிலீஸ் ஆகக்கூடிய முதல் படம் அப்படிங்கிறதுனால நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட கவனிக்கப்படும், பேசப்படும். அதனால ரொம்ப கவனமா இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் கோட் படத்தினுடைய ரிலீஸை முன்னிட்டும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுகப்படுத்தப்பட்டதை முன்னிட்டும் சென்னை புறநகர் மாவட்டம் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றியம் பரணிப்புத்தூர் ஊராட்சி சாந்தி நகர் பகுதியில தமிழக வெற்றி கழகத்தினர் சார்பில் கொடியேற்றம் விழா நடைபெற்றது. இந்த விழாவில பெண்களுக்கு புடவை மற்றும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டதோடு மட்டும் இல்லாம ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புல மாற்றுத்திறனாளிகள் ஐந்து பேருக்கு சர்க்கரை நாற்காலி வழங்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியுது, அந்த மாற்றுத்திறனாளிகளினுடைய பெற்றோர் கண்ணுல அவ்வளவு ஆனந்த கண்ணீர் வருவதை பார்க்க முடியுது. அவங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு அவங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் இந்த வீடியோல சொல்லிட்டு இருக்கிறதையும் நம்ம கவனிக்க முடியுது. விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு ரசிகர் மன்றம் சார்பில் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிற நடிகர்களினுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மட்டுமே நலத்திட்ட உதவிகள் செய்வதை பார்க்க முடியும். ஆனால் விஜய் மக்கள் இயக்கத்தினர் அவ்வப்போது தொடர்ந்து மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், அதாவது மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள் வழங்குவது, பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு வேட்டி சேலை வழங்குவது, அவர்களுக்கான உணவு வழங்குவது அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினர் சார்பாக இந்த ஒரு விஷயம் சென்னையில நடத்தப்பட்டிருக்கு. அதே போல நடிகர் விஜய் அந்த கொடி பாடலையும் கொடியையும் அறிமுகம் செய்த அந்த நிகழ்வுல எல்லோரும் உரிய அனுமதி பெற்று கொடியேற்றுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அந்த அடிப்படையில அனுமதி பெற்று கொடியேற்ற விழா நடத்தி அதை ஜஸ்ட் ஒரு விழாவாக இல்லாமல் அதை நாலு பேருக்கு பயனுள்ள வகையில இருக்கணும் அப்படிங்கிறது அடிப்படையில மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, அது போல அவர்களுக்கு சர்க்கரை நாற்காலி, அதே போல பெண்களுக்கு சேலை அப்படின்னு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் தமிழக மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு.
நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக சார்பாக கண்டிப்பாக செஞ்சுட்டு இருப்போம். இருங்க இருங்க, நான் ஒரு ஒரு ஆளுக்காக கொடுத்து அனுப்புறேன். அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வாங்க, நில்லுங்க.
அனீஷ் அண்ணா.